ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. maars media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. இது வரைக்கும் மகர ராசியில் இருக்கார். இப்போ அவர் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு வரார். 13/2/2025 முதல் 14/3/2025 வரைக்கும் கும்பராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். பித்ருக்காரகன் பிதாமகன் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் கிட்டத்தட்ட ஒரு 30 நாட்கள் சனீஸ்வர பகவானோடு சேர்ந்து பிரயாணம் பண்ண போகிறார். ரெண்டு பேருக்கும் ஆகாது. கரெக்டாக அப்பா புள்ள தான், ஆனால் ஆகாது. ஏன்னா சூரிய பகவான் தந்தையார் சில இடத்துல விட்டு கொடுத்து போவார், சரி நம்ம குழந்தை தானேன்னு. ஆனால் சனீஸ்வர பகவான் உழைப்புக்காரகன், தர்மவான், நீதிமான், இப்படித்தான் இருக்கணும். இருந்தால் ஒரு சின்ன ஒரு அனுபவத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒர்க் பண்ணுறது தான் இந்த சனீஸ்வர பகவானோட வேலை. சனீஸ்வர பகவான் பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம், நிறைய இருக்குது. சிவபெருமானையே ஆட்டி வச்சவர். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில் இருக்கார். கூடவே இந்த சூரிய பகவான் அங்கே வந்து சேர்றார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/3/2025 முதல், அதாவது மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா சதயம் 4வது நட்சத்திரம், 4வது பாதம், சதயம் நட்சத்திரத்தில் 4வது பாதம், இந்த இடத்துல தான் சனீஸ்வர பகவான் இருந்துட்டு இருக்கார். சதயம் 4ஆம் பாதத்தில் தான் இந்த சனீஸ்வர பகவான் இருக்கார். இந்த அதே சதயம் 4ல தான் இந்த சூரிய பகவானும் அந்த காலகட்டத்தில் போகிறார். ஸோ நெருக்கமான ஒரு இது இருக்குது. என்ன அப்போ நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இந்த 4 நாட்கள் நம்ம வந்து எல்லா விஷயத்துலையும் முக்கியமாக உடல் ஆரோக்கியம் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசியில் 13/2/2025 முதல் 18/2/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். 19/2/2025 முதல் 3/3/2025 வரைக்கும் ராகு பகவானின் சதயம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4/3/2025 முதல் 14/3/2025 வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை meena rasi அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் பயிற்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பகிர்வன லோகாதிபதி, ஆறாம் வீட்டு அதிபதி. ஆறாம் வீட்டு அதிபதி அப்படின்னாலே அவர் எங்கே இருக்காருங்கிறத முதல்ல பார்க்கணும் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில். ஆனாலும் ஆறாம் வீட்டு அதிபதி அப்படிங்கும்போது சாதாரண மீனராசி அன்பர்கள் பகைமையை அப்படியே ஒட்டச்சு வெளியில் வர்றவங்க. அதேமாதிரி உடல் ஆரோக்கியம் அப்படியே இருந்தால் கூட என்ன மருந்து சாப்பிட்டா நமக்கு டெவலப் ஆகும், கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவீங்க. அதுமாதிரி கடன், இந்த கடனே பிடிக்காதுங்க இந்த meena rasi என்பவர்களுக்கு. எவ்வளோ கடனாலும் எது எப்படி அடைக்கிறது அப்படிங்கிறத பார்த்து அடைச்சிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் அந்த meena rasi என்பவர்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் இந்த பகைவன ரோகாதிபதி இது வரைக்கும் எங்கே இருந்தாலும் லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல இருந்துட்டு ரொம்ப விசேஷம். ஏன்னா உபஜயஸ்தானங்களில் பார்த்தீங்கன்னா 3 6 10 11 ரொம்ப விசேஷம். இந்த 11ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு பெரிய லாபத்தை நல்லா கொடுத்தாரு. எங்கே எந்த அளவுக்கு உழைச்சிங்களோ அந்த அளவுக்கு மனசில் ஒரு நிம்மதியை கொடுத்தாரு. இல்லைன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. meena rasi என்பவர்கள் டபாய்க்க முடியாது. மனசில் ஒரு நிம்மதியை கொடுத்தார். என்ன வருமானம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது. ஏன்னா உங்கள் ஜென்மராசியில தான் ராகு பகவான் உட்காந்துட்டு இருக்கார். நேர 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பெரிய பாதகங்கள் உங்களுக்கு இல்லை. அந்த வகையில் இந்த லாபஸ்தானத்தை விட்டு விலகி இப்போ எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்துக்கு வர 12ஆம் இடம் அயன சயன மோட்சஸ்தானம். ஏற்கனவே அங்கே யார் இருக்கார்? சனீஸ்வர பகவான் உட்காந்துட்டு இருக்கார். இந்த சனீஸ்வர பகவான் சூரிய பகவான் சேர்றார். இது வரைக்கும் வந்து சாதாரணமாக செலவு போயிருந்தது, இப்போ பெரிய அளவில் செலவு போகும். கல்யாணம் ஆகாத குழந்தைகள் கல்யாண யோகம் உண்டாயிடும் கண்டிப்பாக. ஏன்னா லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும்னா செலவு. சில பேருக்கு வெளியூர்ல வெளிநாட்டு பயணங்கள், சில பேருக்கு இடமாற்றம் வீடு மாற்றம் கண்டிப்பாக அமையும். அதேமாதிரி தொழில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு இடமாற்றம், இந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு போகலாம், கண்டிப்பாக டக்குன்னு ஒர்க் அவுட் ஆகும். சில பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏதாவது மாற்றம், சரியா? அதேமாதிரி எதிர்பாராத ஒரு இன்பமான ஒரு நிகழ்ச்சியும் உங்களுக்கு நடக்கும். நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க, ஏன் நானே எதிர்பார்க்க மாட்டேன். நீங்களே எதிர்பார்க்காத ஒரு நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு காதுக்கு இனிமையாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு உண்டாகும். கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோமே, பண்ணி ஒரு டெவலப்மெண்ட் பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி உங்களோட எண்ணங்கள் அமையும். அந்த வகையில் 13/2/2025 முதல் 18/2/2025 வரைக்கும் 2, 9 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் வர கண்டிப்பாக ஒரு பெரிய நல்ல செலவு காத்திருக்குங்க. தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா 9ஆம் இடம் மூத்த உடன்பிறப்பு, அவங்களுக்காக சில செலவுகள். அது ஒன்று உடல் ஆரோக்கியத்துக்காக செலவு பண்ணலாம், இல்லைன்னா அவங்க வீட்டு விசேஷங்களுக்கு செலவு பண்ணலாம், இல்லை அவங்களுக்கு தேவையானதுக்காக செலவு பண்ணலாம். ஆக ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு செலவுகள் வரும். ஆனால் அதெல்லாம் மீட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு வருமானமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 2ஆம் வீட்டு அதிபதியும் அவர் தான், சரியா? 19/2/2025 முதல் 3/3/2025 வரைக்கும் ராகு பகவானின் சதயம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் வர இந்த நேரத்தில் செலவுகள் கொஞ்சம் கட்டுக்கடங்காமல் போகலாம். அதேமாதிரி திடீர்னு ஒரு வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு டக்குன்னு அமையும். அதுவும் செலவு தானே. யார் சும்மா ஏற்றின்னு போகிறாங்க, ஏற்றின்னு வந்து இறக்கி விட்றாங்க, கண்டிப்பாக அது ஒரு செலவு உங்களுக்கு இருக்கும். இல்லை உத்தியோகத்திலே உங்களுக்கு வேறு மாதிரி ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு செலவு வரும். தொழில் வியாபாரம் அபிவிருத்தி செய்யணும், வெளிநாட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரிலாம் ஒரு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தால் நமக்கு ஒரு ஒர்க் அவுட் ஆகும். அதெல்லாம் உங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த பிரம்மாண்டத்தை எதிர்நோக்கி ஒரு வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்வதற்காகவே சில செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
4/3/2025 முதல் 14/3/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த இடத்துல உத்தியோகத்தில் உங்களுக்கு ஒரு உயர்வுகள் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி வரும். அதுதான் உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கோங்க, உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கோங்க. அதே சமயம் மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. டென்ஷனை கொஞ்சம் குறைச்சி மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ஏன்னா சாதாரணமாக இந்த meena rasi அன்பர்கள் ஏதோ ஒரு யோசனையில் இருக்கீங்க. எந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தொழில் வியாபாரத்தில், இல்லத்தரசிகள் யாராக இருந்தாலுமே ஒரு வித யோசனையிலேயே இருக்கீங்க. அந்த யோசனைகளெல்லாம் நிறுத்திட்டு எப்படி பண்ணணுங்கிறத மட்டும் டிசைட் பண்ணுங்க. உங்களுக்கு அற்புதமான ஒரு பலமான வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சரியா? அடுத்தபடியாக இந்த ஜீவனாதிபதியும் அப்படிங்கிறனால தான் இந்த குரு பகவான் உங்களுக்கு அந்த பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் வர்ற நேரத்தில் உங்களுக்கு பெரிய பிரம்மாண்டமான ஒரு யோகமும் கிடைக்கும். அதனால நீங்கள் கவனமாக உழைங்க, தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருங்க, கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்குங்க. 1/3/2025 முதல் 4/3/2025 வரைக்கும் இந்த காலகட்டம் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும். உலக அளவிலே இருக்குங்கும்போது நம்மளும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா இந்த சதயம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் தான் சனீஸ்வர பகவான் டிராவல் பண்ணிட்டு இருக்கார். அதே நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலே இந்த சூரிய பகவானும் உள்ள வர்றார். வந்து ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட அப்படியே சேர்ந்து வராங்க. அப்போ இந்த காலகட்டம் நம்ம என்னன்னா நம்ம கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். ஒன்றும் இல்லை, இன்னைக்கு இந்த வேலையை உத்தியோகத்தில் முடிக்கணும்னா நம்ம முடிக்கிறோம்ல, நாளைக்குன்னு வைக்க மாட்டோம். நாளைக்குன்னு வைக்கிறது வேற. அப்போ இன்னைக்கு இந்த வேலையை முடிச்சிடணும் அப்படின்னா இந்த வேலையை நீங்கள் முடிச்சிடணும். அந்த மாதிரி கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் இப்படி தான் கூட்டாளிகள் எல்லாத்தையும் கொஞ்சம் அனுசரித்து 4 நாள் அப்படி, அப்போ அதுக்கு மேலே அனுசரிக்க வேணாமான்னு கேட்காதீங்க. அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. எப்போவுமே இந்த காலகட்டம் ரொம்ப உஷாராக இருக்கணும். அது மாதிரி முக்கியமாக உடல் ஆரோக்கியம். சரியா? உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கோங்க. கண்டதை சாப்பிட்டுட்டு வயிற்றை கெடுத்துக்க கூடாது. சரியா? அந்த மாதிரிலாம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சூரிய பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கணும், செலவுகள் கொஞ்சம் மட்டுப்படணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கோவிலுக்கு போயிட்டு நவ கிரகங்களில் உள்ள பித்ருக்காரகராகிய சூரிய பகவானை 9 சுற்று சுற்றிட்டு வாங்க. சரியா? அந்த நேரத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை, 4 ஞாயிற்றுக்கிழமை வரும், ஒரு ஞாயிற்றுக்கிழமை சிகப்பு வஸ்திரத்தில் கொஞ்சம் கோதுமையை வச்சு அங்கே யாருக்காவது தானம் கொடுத்துட்டு வந்துடுங்க. யார் கையிலையாவது கொடுத்துட்டு வாங்க. அது இவங்க அவங்கெல்லாம் கிடையாது, யாருக்கு வேணாலும். இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினீங்கனாலே 30 நாட்களும் கும்பராசியில் சனீஸ்வர பகவான் இணைந்து சூரிய பகவான் அற்புதமான ஒரு வாழ்க்கை தரத்தை கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.